அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். ஒரு சகோதரர் கண் திருஷ்டி உண்மையானதா என்று கேட்கிறார். இதை பொறுத்தவரையில் கண் திருஷ்டி என்பதற்கு அரபியிலே அல் ஐன் என்று சொல்லப்படும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், சஹீஹ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், முஸ்லிம், அஹ்மத், திர்மிதி போன்ற பல ஹதீஸ் நூல்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல் ஐனு ஹக்குன், கண் திருஷ்டி உண்மையானதாகும். இதே போன்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறார்கள், புகாரி முஸ்லிம் ஆகிய இரண்டு ஹதீஸ் நூல்களிலும் வந்திருக்கிறது, கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஅமுருனி அன் அஸ்தர்கிய மினல் ஐன், கண் திருஷ்டிக்காக ருக்கியா செய்து கொள்ளுமாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு ஏவுபவர்களாக கட்டளையிடுகிறவர்களாக இருந்தார்கள் என்று வருகிறது. அதே போன்று ஒரு சிலர் கண் திருஷ்டி அவர்களுடைய கண் படக்கூடிய ஒரு நிலை இருந்ததை அவதானித்த சஹாபாக்கள் அதை பற்றி கேட்ட நேரத்தில் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்காக வேண்டி கண் திருஷ்டிக்காக ருக்கியா செய்து கொள்ளுமாறு சொல்லுகிறார்கள். அந்த ஹதீஸ் அஹ்மத், திர்மிதி போன்ற ஹதீஸ் நூல்களில் வருகிறது. அஸ்மா பின் உமைஸ் ரலியல்லாஹு அன்ஹா இந்த ஹதீஸை அறிவிக்கிறார்கள். அதே போன்று அபூதாவுதிலே வரக்கூடிய ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிற ஹதீஸ், கான யுமருல் ஆயின் ஃபயதவத்த சும்ம யுக்ஸலு மின்ஹுல் மஈன், அதாவது யாருடைய கண்ணாவது பட்டால் அவருடைய அவர் ஒது செய்யுமாறு ஏவப்பட்டு ஒது செய்த தண்ணீரை கொண்டு கண் பட்டவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்ட செய்தியை இந்த அபூதாவுதில் இடம்பெறக்கூடிய ஹதீஸிலே நாம் பார்க்கலாம். இது போன்று ஏராளமான ஹதீஸ்கள் கண் திருஷ்டியை பற்றி சொல்லக்கூடிய ஹதீஸ்களாக இருந்து கொண்டிருக்கின்றன. அதே போன்று புகாரி போன்ற ஹதீஸ் நூல்களில் வரக்கூடியதுதான் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா இரண்டு பேருக்காகவும் அவர்கள் மந்திரித்து ஊதுவார்கள். உஈதுகுமா பி கலிமாத்தில்லாஹி தாம்மா மின் குல்லி ஷைத்தானின் வஹாம்மா வ மின் குல்லி ஐனின் லாம்மா, உங்கள் இரண்டு பேரையும் நான் அல்லாஹுடைய பூரணமான வார்த்தைகளை கொண்டு காவல் செய்கிறேன். மின் குல்லி ஷைத்தானின் வஹாம்மா, ஷைத்தான்களை விட்டும் விஷ ஜந்துக்களை விட்டும், வமின் குல்லி ஐனின் லாம்மா, தீங்கு ஏற்படுத்தக்கூடிய கண்களை விட்டும் நான் பாதுகாவல் தேடுகிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குழந்தைகளுக்காக பாதுகாவல் தேடுகிற முறையையும் கற்றுத் தந்திருக்கிறார்கள். இவ்வாறு பல ஹதீஸ்கள் கண் திருஷ்டி என்பது உண்மையானது என்பதை சொல்லக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த ஹதீஸ்களில் வரக்கூடிய இந்த உண்மையை யாராவது மறுப்பாராக இருந்தால் அவர் ஹதீஸ்களை மறுக்கக்கூடிய கூட்டத்தில் தான் சேர்ந்து கொள்வாரே தவிர அவர் ஒரு சத்திய கொள்கையில் இருக்கக்கூடியவராக, அஹ்லு சுன்னாவை சேர்ந்தவராக இருக்க மாட்டார். சில அறிஞர்கள் சொல்லுகிறார்கள், இப்படி யாராவது ஹதீஸை மறுத்தால் அவர்களை அழைக்க வேண்டும், அவர்களோடு உட்கார்ந்து இந்த ஹதீஸ்கள் உண்மை என்பதை அவர்களுக்கு சொல்ல வேண்டும். சொன்ன பிறகும் அவர்கள் இதை மறுப்பார்களாக இருந்தால் அவர்கள் இஸ்லாத்தை விட்டு வெளியேறி விடுவார்கள் என்று கூறுகிறார்கள். எனவே கண் திருஷ்டி என்பது உண்மையானது. கண் திருஷ்டி ஏற்படுவது என்பது அழகை வைத்து கிடையாது. இன்றைக்கு சிலர் அழகை காட்டி சொல்லுகிறார்கள். அழகான ஊட்டி, அழகான கோடைக்கானல், அழகான தாஜ்மஹால், அழகான நடிகைகள், எனவே இவர்களுக்கு கண்படவில்லை, எனவே கண் திருஷ்டி பொய்யானது என்று சொல்கிறார்கள். ஹதீஸில் எந்த இடத்திலும் அழகு என்ற பேச்சை இடம்பெறவில்லை என்பதை நாம் கவனிக்க வேண்டும். பொதுவாகத்தான் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் அல் ஐனு ஹக்குன் என்று சொல்கிறார்கள். எனவே அல் ஐனு ஹக்குன் தான், ஐன் கண் திருஷ்டி உண்மையானது, அது இருக்கிறது. இதிலிருந்து நாம் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேட வேண்டும். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.